அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி தான் நீங்கள் இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுடுங்க. வாங்க இப்போது சுவையான ஹோட்டல் சுவையில் beetroot poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த beetroot poriyal செஞ்சிங்கன்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷும் கேட்காதுங்க, குழம்பும் தேவையில்லை. அப்படியே ரசம் இருந்தாலே போதும், சூப்பராக இறங்கிடுங்க. ஆமாங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பிறகு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா இதுவாகிட்ட பிறகு வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு வெத வெங்காயம் சேர்த்துக்கின்னு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதக்கணுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சிம்மில் வச்சே வதக்குங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எப்போவுமே வதக்கும் போது ஃபாஸ்ட்டில் வச்சு வதக்கணுன்னா கீழே அடி பிடிச்சிடும், வெங்காயம் கருத்துடும், ஸ்மெல் டேஸ்ட் ஸ்மெல் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். நம்மளுக்கு டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் அப்படியே ஒரே லெவலில் இருக்கணும்னா நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கணுன்னா அது கிடைக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா நான் beetroot கட் பண்ணி வச்சுருந்த beetroot வந்து வெங்காயம் வதக்கிட்ட பிறகு அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நான் விட்டுக்கிறேன். எண்ணெயில் வதங்கணுன்ட்டு விடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அந்த பீட்ரூட்டில் வந்து ஈரத்தன்மை இருக்கிறனால அந்த தண்ணி வந்து உறிஞ்சி வரும், அது வந்து ஊறிட்டோம். அதில் வந்து நம்ம கொஞ்சம் சிட்டிகை வந்து மஞ்சள் சேர்த்துக்கின்னு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக வந்து வரமிளகாவை அரைச்சி போட போகிறோம். இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், நான் தண்ணி ஊற்றவே இல்லை. தண்ணி ஊற்றாமலே அந்த தண்ணியில் வந்து வதங்கி வருது. சரி, அது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடுங்க, அது ஸ்லோவில் வதங்கட்டும். ம ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்குங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்திங்கன்னா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்திங்க. இது சாப்பிட்டா ஆகலை, அது சாப்பிட்டா ஆகலைன்ட்டு சொல்லுவாங்க ஒரு சில பேருங்க. அந்த பிரச்சனையே வராது. அது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பெரிய ஸ்பூன் இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூன் இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து வரமிளகா வந்து ரெண்டு எடுத்துக்கினேன். இந்த வரமிளகா பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்குது. ஒவ்வொரு வரமிளகாவும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். இது ரொம்ப காரமாக இருக்கனால நான் ரெண்டு சேர்த்துக்கிறேன். உங்கள் வரமிளகா நீங்கள் வாங்கின வரமிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது தாங்க இதுக்கு தேவையான மசாலா. இது வந்து நம்ம ஸ்லோவில் வச்சு நம்ம வந்து நல்லா அந்த சிவப்பு நிறம் அந்த கலர் வந்து மாறுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கலாம். நான் இதெல்லாம் வதக்கிட்டு இது கொஞ்சம் ஆற விட்டுடுறேன். இப்போ அதை மூடி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ அதை மூடி வச்சிருந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்ததில் அது வந்து எண்ணெயிலே சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சம் கூட இதில் தண்ணியே இல்லை. இந்த மாதிரி வதக்கணுன்னா அந்த பீட்ரூட்டோட பச்சை ஸ்மெல் இருக்காது. நாம் உடனே வந்து தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி உடனே ஊற்றணுன்னா அந்த பீட்ரூட்டோட பச்சை ஸ்மெல் வந்துடும். இப்போ இந்த மாதிரி வதக்கி பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இந்த மாதிரி வதக்கி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த beetroot வேகிற அளவுக்கு நாம் வந்து இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகவும் ஊற்றக்கூடாது. beetroot வந்து அது எவ்வளோ லெவல் இருக்குதோ அந்த லெவல் வந்து மிதகுற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினாலே போதும். நான் உப்பு வந்து ஆல்ரெடி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சேர்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் வேணும்னா டெஸ்ட் பண்ணி பார்த்து நீங்கள் உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க தண்ணி ஊற்றணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றணுன்னா ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கும். இந்த மாதிரி ஊற்றணுன்னா கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஊற்றி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஃபாஸ்ட்டில் வச்சு அப்புறமா சிம்மில் வச்சுடுங்க. அது நல்லா வந்து வெந்து அது வந்து சூப்பராக ஆகிடும். இப்போ நம்ம வந்து அது மசாலா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நல்லா வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதை அரைச்சி வச்சாச்சு. இப்போ இந்த தண்ணி வந்து பாருங்கள், நான் கொஞ்சமாக ஊற்றி கூட இதில் தண்ணி இருக்குது. இப்போது இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணுங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனால் தான் நம்ம இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை வந்து நம்ம போட முடியும். தண்ணி ட்ரை ஆகாமல் போட்டோம்னா ஒரு மாதிரியாக குழ குழன்னு ஆகிடும். அதனால் நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. நான் ஃபாஸ்ட்டில் வச்சனால தண்ணி வந்து சீக்கிரமாகவே ட்ரை ஆயிடுச்சு. எந்தெந்த நேரத்தில் ஃபாஸ்ட்டு வைக்கணுமோ அப்போது வைக்கணுங்க. இப்போ வந்து நாம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வந்து நல்லா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டோம்னா சூப்பராக சுக்காவாக வந்துடுங்க. அப்புறம் என்னங்க, சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். சுவையான beetroot poriyal ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் வந்து நம்ம சேனலில் samayal tips மட்டும் இல்லை, பியூட்டி டிப்ஸ் கூட சொல்கிறேன். மறக்காமல் அதையும் பாருங்கள்.